பாரதிதாசனின் இளையார் ஆத்திசூடி. தீ கண்டு விலகி நில், துவைத்ததை உடுத்து, தூசியாய் இராதே, தென்னையின் பயன்கொள், தேனீ வளர்த்திடு, தைப்பொங்கல் இனிது, தொலைத்தும் தொலைத்திடேல், தோற்பினும் முயற்சி செய், நரிச்செயல் கான்றுமிழ், நாட்டின் பகை தொலை, நினைத்ததை உடன்முடி, நீந்தப் பழகு, நுணல் வாயால் கெடும், நூல் பயில் நாள் தோறும், நெல் விளைத்துக் குவி, நேரம் வீணாக்கேல், நைந்தது அருந்திடும், நொய்யும் பயன்படும், நோய் தீயொழுக்கம், பனைப்பயன் பெரிது, பாட்டிக்குத் தொண்டு செய், பிறர் நலம் நாடு, பீழை கண்ணில் கொளேல், புற்றில் கைவிடேல், பூச்செடி வளர்த்திடு, பெற்றதைக் காத்தல் செய், பேராசை தவிர், பையும் பறிபோம், பொய் பேசாதே, போர்த்தொழில் பழகு, மாடாடு செல்வம், மிதியொடு நட, மீன் உண்ணல் நன்றே, முத்தமிழ் முக்கனி, மூத்தவர் சொல்கேள், மெத்தெனப் பேசு, மேலவர் கற்றவர், மையினம் காத்தல் செய், மொழிகளில் தமிழ் முதல், வள்ளுவர் நூல் பயில், வாழ்ந்தவர் உழைத்தவர், விடியலில் கண்விழி, வீரரைப் போற்று, வெல்லத் தமிழ் பயில், வேர்க்க விளையாடு, வைய நூல் ஆய்வு செய்.